ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
உங்க பேருங்க?
நடராஜுங்க.
நடராஜன். நீங்க எங்கிருந்து வரீங்க ஐயா? இது வந்து உங்க காடுங்களா?
ஆமாங்க.
எம்ஜிஆர் ஆட்டோ ஸ்டாண்டு, புதிய பஸ் நிலையம், பவானி. நீங்க வந்து குதிரைகள் கொண்டாந்துருக்கீங்க.
போன ரெண்டு வித்துட்டங்க, ஒரு ரெண்டு இருக்குது, இது ரெண்டு இருக்குதுங்க. பாரு அந்த பக்கம் ரெண்டு ரெண்டு மூணு இருக்குங்க.
அந்த பக்கம் ரெண்டு இருக்கு. அப்படியே குதிரை பத்தி பாத்துடலாங்களா?
என்னங்க பாருங்க, கார் ரெண்டு இருக்குது பாரு, அந்த
குதிரை பத்தி பாத்துடலாங்களா? ஃபர்ஸ்ட் ஐயா அப்படியே குதிரைகள் பார்க்கலாங்களா?
பாருங்க,
ஃபர்ஸ்ட் இந்த குதிரை பத்தி டீட்டெயில் சொல்லுங்க.
அது நம்மளதான்
Welcome to Tamil Singam channel.
பாருங்க.
அது என்ன நாட்டு குதிரைங்களா?
ஆமா, இல்ல இதெல்லாம் நாட்டு குட்டிங்க, நாட்டு குதிரைங்க.
இது என்ன அப்ளாக்ல சேருங்களா?
இது அப்ளாக்கு, அது குமேத்து, அது பாரு, அதுவும் குமேத்துங்க.
அது குமேத்து. இது இருங்க இருங்க இருங்க, இது என்ன விலை வருங்க?
இதுங்களா? இது 20 ரூபா வருதுங்க.
20 ரூபா.
ஆமா, இது ஒரு வருஷ குட்டியா இருக்குங்க.
எத்தனை மாசம் குட்டிங்க? ஒரு வருஷம் குட்டி. சுழி எல்லாங்க?
சுழி 9, அது 10ங்க, சின்னதா இருக்காது 10.
அது சிறுசு 10. அது பெண்ணா ஆணுங்களா?
அது நல்லா பொண்ணுதாங்க, பெண் குட்டி தாங்க.
எல்லாமே பெண் குட்டி தான். சரி, அந்த குட்டியெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அது குட்டியை பொறுத்தளவுக்குங்க.
அதாங்க அந்த ரெண்டு தான் இருக்கு.
இது ரெண்டு 30 ரூபா சொல்லுதுங்க.
ரெண்டும் சேர்ந்து 30 ரூபா.
ஆமா,
அது கம்மியா ஆகாதுங்களா?
கம்மி, அவ்வளோதான் கம்மி விலை.
அது அவ்வளவுதான் கம்மியே விலை.
ஆமா,
சரி சரி. அப்படியே இங்க ரெண்டு வச்சிருக்கீங்க, இதையும் பாத்துடலாங்களா?
பாருங்க பாருங்க.
இது என்ன வண்டி பழக்கத்தோட இருக்குங்களா?
ஆமாங்க. அம்மா என்ன விலை புல்லு?
ஐயா இந்த குதிரை வந்து என்ன ரேட்டு வருங்க? நாட்டு குதிரை.
இது நாட்டு குதிரை தாங்க.
நாட்டு குதிரையோ ஆண் குதிரை. அது எப்படி வண்டி பழக்கத்தோட இருக்குங்களா?
ஆமா ஆமாங்க.
ஏர் சவாரி
ஏர் சவாரி போகாதுங்க, வண்டி ஓடுங்க.
வண்டிக்கு ஓடும். எத்தனை சொல்லி சுத்தங்க?
இது 9, அது 10ங்க.
இது 9, அது 10. இது என்ன நேரத்துல சேருங்க?
ஆமா, இது குமேத்துங்க, கரிக்கால் குமேத்துங்க.
கரிக்கால் குமேத்துங்களா? அதுங்க வெளிர் செவலை சமன்ல சேர்த்தலாமா?
அது வெளிர் சவளை. ஆமாங்க. ஆ சரி.
அது என்ன ரேட்டு வருதுங்க?
இதாங்க, இது 40 ரூபா, அது 35 ரூபாங்க.
அது 35.
ஆமாங்க.
சரி, இந்த மாதிரி குதிரைகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ வாங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
எத்தனை உருப்படி வேணாலும் இப்போ இங்கே கோயிலில் வாங்கினா 100 கூட வாங்கலாங்க.
இல்ல கோயில் இல்ல, சந்தை முடிஞ்சு பின்னாடி யாராச்சும் தேவைப்பட்டுன்னா
சந்தை முடிஞ்சு பின்னாடி வாங்க, வாங்கிக்கலாம். எத்தனை வேணாலும் வாங்கி தருவாங்க.
எத்தனை வேணா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
சரி சரிங்க. அதுபோக புறாலாம் வளர்த்தி கொண்டாடுவீங்களாட்டு இருக்குது.
ஆமாங்க, ஜோடி 500 ரூபாங்க.
ஜோடி 500 ரூபா.
500 ரூபாங்க.
இதெல்லாம் கலந்து போறாங்களா இல்ல
ஏன் மணி பந்தய போடுறாங்க, பந்தய போடுறாங்க.
பந்தய புறாவா? பந்தய புறா. சரி சரி சரி, ஓகே. உங்க நம்பருக்கு இருந்தா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
இப்போ தான் கொடுத்துருங்களா நம்பரு?
இல்ல நீங்க சொல்லிருங்க அதுக்கு.
98 650 272.
272. பேருங்க?
நடராஜ், ஆர் நடராஜன்.
நடராஜன். சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கம்.
இப்போ வந்து நீங்க அந்தியூர் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா,
இந்த திருவிழா பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுங்களா?
சொல்ல முடியுண்ணா. திருவிழா வந்து அப்படியே போயிட்டு இருக்குண்ணா. வருஷம் வருஷம் வந்துட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு முதல் நாள்.
ஆமாம், நீ முதல் நாள்ண்ணா.
ஆ
ஏதோ இன்னில தான் ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கோம்.
சரி சரிங்க
நேற்று வந்து வியாபாரம் கொஞ்சம் கம்மி, மழை வந்தங்காட்டி கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக இருக்குது.
சரிங்க.
இன்னிலேருந்து கொஞ்சம் வியாபாரம் நல்லா ஆகிட்டு இருக்கோம்.
ஆ
வியாபாரம்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ மாறி போயிட்டு இருக்குதுங்க. இன்னும் நாளைக்கு இன்னும் நல்லா நல்லா வியாபாரம் ஆகும்.
ஆ
எங்கே மழை வரா இருந்தால் நல்லா ஜனங்களாம் வந்து ஓரளவுக்கு நல்லா வியாபாரம் ஆகும். மழை வந்தங்காட்டி கொஞ்சம் வியாபாரம் ஆகுது.
கொஞ்சம் அப்படியே மந்தமாக போகுது.
நாளைக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இதாகி ஓரளவுக்கு ஜோடாகும், நல்லா இதாகும். இன்னிலேருந்து ஒரு நாள் ஸ்டார்ட் ஆயிருங்க.
சரி சரி
ஸ்டார்ட் ஆச்சுன்னா நாட்டுக்கூரெலாம் நல்லா விலைக்கு நல்லா இதாகி போயிருங்க.
சரிங்க,
நாட்டுக்கூரை விலையெல்லாம் நீங்களாம் நல்லா டாப்பில் ஒரு 60 ரூபா 70 ரூபா 80 ரூபா வரைக்கும் இதெல்லாம் போகுதுங்க.
போதுங்க.
ஒரு ரூபா வரைக்கும் போகுதுங்க நாட்டுக்கூரை. நல்லா ரேஸ் கூரையாக இருந்தால்.
சரிங்க.
நார்மலான கூரையெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக போகுதுங்க. நாட்டுக்கூரை வந்து ஓரளவுக்கு நல்லா இதாகிட்டு இருக்குங்க.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? உங்கள் பேர்?
பவானி, ஈரோடு மாவட்டம் பவானிங்கண்ணா.
பவானி.
பவானி ஈரோடு மாவட்டம் பவானி செல்லாவேலுங்கண்ணா.
சரி, நீங்கள் இப்போ வந்து குதிரைகள் வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எப்படி ரேக்லா ரேஸ் பிரியரா இல்லை வியாபாரியா?
ஆமாம், ரேஸ் தான். ஆ, ரேஸ் தான். ரேஸுக்கு மட்டும் வியாபாரம் பண்ணுவாங்க.
வியாபாரம் பண்ணுவீங்க.
ஆமாம், ரேஸுக்கு மட்டும் வியாபாரம் பண்ணுவாங்க.
சரி சரிங்க. ஏன்னா இப்போ ரகரகமாக வச்சுருக்கீங்க, கலர் பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு ஒவ்வொன்றும்.
ஆ ஆமாம் ஆமாம். அது லாஸ்ட்டில் அப்ளேக்குங்க. அப்ளேக்குண்ணா.
அப்படியே டீட்டெயில் பார்த்துடலாண்ணா, அப்படியே அங்கேயே போயிடலாங்க.
ஆ, போயிடலாங்கண்ணா.
எல்லாமே நாட்டு குதிரையாண்ணா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் நாட்டு வரணும்.
பியூர் நாட்டு குதிரை. நாட்டு குதிரையில நல்லா கலர் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது அப்ளேக்கு.
அது வெள்ளிக்கண்ணோட இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு கன்று வலிக்கணுங்க.
ரெண்டு கண்ணு வெள்ளிக்கண்ணு. அது ஜெயமங்கலத்துல சேருங்களா வெள்ளிக்கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஜெயமங்கலத்துல சேரக்கூடிய குதிரை. ஆண் குதிரைங்களா?
ஆண் கூரை, ஆண் கூரை.
ஆண் குதிரை. ரேக்லா 4 வயசு ஆகுது.
ஆமாம், 4 வயசுங்க.
பல்லு ரெண்டு பல்லுங்களா?
ஆமாம், 4 பிள்ளைங்க.
4 பல்லு.
ஆமாங்க.
இது எப்படி ரேஸ்ல ஓடுனதுங்களா?
ஆ, ரேஸ் ஓடிக்குதுங்க, ஓடிக்குதுங்க.
ரேஸ்ல ஓடி இருக்கு. பிரைஸ் எத்தனை அடிச்சிருக்குண்ணா?
ஆ, ஓடிக்குது. ரேஸ் வந்து நாங்கள் பெங்களூர்ல அங்கே ரேஸ் அடிச்சது 2.
ஆ
இப்போ இங்கே வந்து நாங்கள் 2 ரேஸ் அடிச்சதுங்க.
சரி சரி, ஓடல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இது வந்து விற்பனை கொண்டாந்துருக்கீங்களா இல்லை ஷோக்கா?
ஸோ சும்மா சோக்கு தான் கொண்டு வரோம், சோக்கு தான் கொண்டு வரோம்.
ஷோக்கு தான். சரி சரி. இப்போ விற்பனைக்கு எதாவது மாதிரி இருக்குங்க?
விற்பனைக்கு வந்து கேட்கதான் ஒன்று ரெண்டு கேட்டால் கொடுப்போங்க.
சரிங்க.
நல்லவெல்லாம் கொடுப்போங்க, எல்லாம் கொண்டு போயிடுவாங்க. நம்ம எல்லாமே எல்லாம் ஓடணும்.
இல்லைன்னா கொண்டு போயிடலாம்.
இதெல்லாம் ஃபுல் ட்ரைனிங் இருக்குதுங்க.
ஆ
இதெல்லாம் இது ஒன்று ஊர், அது ஒன்று, அது ஒன்று ஊரெல்லாம் ஜெயிச்சு போகிறீங்க.
சரிங்க. சரி ஓகே, நான் அப்படியே இதை பார்த்துடலாம்.
ஆ,
இது வந்து என்ன ரேட்டு வருங்க?
ஆனால் இது வந்து ஆமாம், ஆனால் இது இப்போ விற்றது ஒரு 70 ரூபா 80 ரூபாய்க்கு விற்குங்க.
ரேட்டெல்லாம் எதுவுமே இப்போ விற்பனைக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் ஷோக்கு மாதிரி தான்.
ஒரு 80 ரூபாய்.
70-80 ரூபாய்க்கு போகும்.
ஆமாம், ஒரு 80 ரூபா தாழ்த்து போவோங்க.
இது என்ன நேரத்தில் சேர்ண்ணா?
சம்மனுங்க, கோல்டு சம்மன்.
சம்மன், கோல்டு சம்மன்.
ஆ, கோல்டு சம்மன்.
இது வந்து சுழி எத்தனை சுழி சுத்தங்க?
இது 9 சொல்லி சுத்தங்க.
9 சுழி சுத்தம். பல்லு 2 பல்லு தான்.
பல்லு வந்து 2 பல்லுங்க. ஆமாம்,
இந்த மாதிரி தரத்துல குதிரைகள் வேணும்னாலும் வாங்கி தரலாம்.
வாங்கி தரலாம், வாங்கி தரலாம்.
சரி ஓகே. இப்போ குதிரைகள் மெயின் பார்த்தீங்கன்னா சுழிதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொல்லிதாங்க.
ஒரு குதிரை வாங்கணும்னா என்னென்ன மாதிரி சுழிகள் தேவைப்படுங்க?
9 10 11. 11 கிடைக்காது, 10 கிடைக்கும், 10 கிடைக்கும். 10 தேமனி, 11 வந்து அதுலேயே மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்கும்.
ஆ சரிங்க
9 வந்து இங்கே இருக்காது. இங்கே இருந்தால் 10,
ஆ
இது 10ங்க.
சரிங்க.
இது 10, அது 9, அது 9, அது 10, அது 10.
அது 9 சொல்லி. எல்லாமே 10 10 மீதி.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
11னா டபுள் வருங்க. 9 இருந்தால் இந்த இடத்துக்கு வராது. இந்த இடத்துக்கு
ஆ மெயின் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் சொல்லி பார்ப்பாங்க, மற்ற வளர்த்துறதுக்கு.
இல்லை இல்லைங்க, சொந்த வளர்த்துறீங்க. வளர்த்துங்க தான் பார்ப்பாங்க. வளர்த்த ரேஸ் ஓட்டுலாம் பார்க்க மாட்டாங்க. ரேஸ் ஓட்டுலாம் பார்க்க மாட்டாங்க.
ஆ அதுல வண்டி வேற ஒன்று போயிட்டு இருக்கு. இப்போ வந்து அது போக பார்த்தீங்கன்னா ரேஸ் குதிரைக்கு என்னென்ன மாதிரி தீவனம் எல்லாம் கொடுப்பீங்க?
ரேஸ் குதிரைகள்லாம் தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிங்க. நம்ம வந்து காலையில் வந்து சாப்பாடு கேட் பீட்டு கொள்ளு, அப்புறம் அந்த 10 மணிக்கு வந்து முட்டை பேரிச்சம்பழம்லாம் கொடுப்போங்க.
ம்
அப்புறம் 11 மணி பண்ண வெண்ணெய் கத்திரிக்காயெல்லாம் கொடுப்போங்க.
சரிங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. நம்ம ஒவ்வொரு குரூப் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி திணி வைப்பாங்க ரேஸ் குதிரைக்கெல்லாம்
ரேஸ் சாப்பாடு யாரும் அதிகமாக வெளியே சொல்ல மாட்டாங்க.
பெரும்பாலும்.
அது கொஞ்சம் சீக்கிரட்டாகவே வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம வந்து முறையான வந்து ஒரு ரூல்ஸாக வந்து மத்தியானம் பால் கோதுமை, காலைல கேட் பீட்டு கொள்ளு, அப்புறம் காலைல எழுந்துச்சு 5 மணிக்கு ஒரு முட்டை பேரிச்சம்பழம், அப்புறம் 12 மணிக்கு ஒரு சாப்பாடு, மத்தியானம் ஒரு சாப்பாடு, அதை பண்ணுவாங்க.
ம்
மெயின் பெரும்பாலும் வந்து ரேஸ் கூரை சொல்ல போனால் வந்து முறையாக வந்து சர்வீஸாக ஒரு கூரைக்கு வந்து ஒரு 500 to 600 செலவாகும் ரேஸ் கூரைக்கு.
500 ரூபா ஓடுற டைம்ல.
ஆமாம், ரேஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்ற டைம்ல நார்மலாக கொடுத்தாவே போதும்.
500 600 செலவாங்க. கம்பல்சரி 500 600 செலவாகும் ரேஸ் கூரைலாம்.
சரி சரிங்க. சரி ஓகே, நான் அப்படியே அடுத்த குதிரை பார்த்துடலாங்க.
ஆ
ஆண் குதிரை
ஆமாம்.
எல்லாமே ஆண் குதிரை தான். இது என்ன சமன்ல சேருங்களா?
இல்லை இது இல்லைங்க, இது வந்து குமேத்துல, ஒரு குமேத்துங்க, கரிக்கால் குமேத்துங்க.
இது கரிக்கால் குமயத்தில்.
ஆ
இது எத்தனை பல்லுங்க? எத்தனை சொல்லி சுத்தம்?
இது 5 வயசுங்க.
5 வயசு.
ஆமாம். இது கரூர் ரோடு பெஸ்ட்டு வந்துருக்குங்க.
இவங்க வந்து எத்தனை மேட்ச்ல ஜெயிச்சிருக்காங்கண்ணா?
இது ஒரு 6. ஆமாம் ஆமாம்.
2 மேட்ச்சு. சரி சரிங்க. இவங்க சேல்ஸுங்களா இல்லை ஷோக்கு தானே?
சும்மா தான் வந்துருக்குங்க. சரி கொடு.
ஷோக்கு தான் எல்லாமே.
ஆமாம், சரி கொடுக்குங்க.
இப்போ இந்த மாதிரி குதிரைகள் வேணா இந்த தரமான குதிரைகளை வாங்கி தருவீங்க.
ஆ வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
தமிழ்நாடு அளவுக்கு அப்பா பேர் தெரியும். பவானி செல்லவேல்லாம் தமிழ்நாடு அளவுக்கு தெரியும்.
பவானி செல்லவேல்னா எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ
சரி ஓகே. நீங்க வந்து ரேஸ் பிரியர். நீங்க இது வரைக்கும் எத்தனை ரேஸ்ல கலந்து வின் பண்ணியிருப்பீங்க?
ஆமாம் ஆமாம். நான் ரொம்ப நாளாக ஃபஸ்ட்டு கரூர் ரேஸில் பார்த்தா நம்ம தொடர்ந்து நாம தான் ஃபஸ்ட்டு நல்லா கரூர் ரேஸ்லேயே.
கணக்கே இல்லைங்கண்ணா.
சரிங்க.
அம்மா ஆத்தூர் ரேஸ், ஆத்தூரில் தொடர்ந்து 5 வருஷம் வந்தவங்க.
ஆ
ஃபஸ்ட்டு அம்மா இருக்கும்போது ஜெயலலிதா இருக்கும், அப்பயே வந்து ஓடி ரேஸ் வாங்கியிருக்கேன் நிறையா ட்ரிப்.
சரி சரிங்க.
இவ்வளோதான் சொல்ல தெரியுங்க. எல்லாம் இப்போ நமக்கு பின்னால் வந்தவங்க தான்.
ஆ
நம்ம எல்லாரும் சீனியர்னு வச்சுங்களேன்.
சரி,
நம்மளால ஓட்டிட்டு போகிறேன்.
பவானிக்குள்ள சீனியர் இருந்தாங்க.
அப்பா அம்மா காலத்துலேருந்து, அப்பா காலத்துலேருந்து குறை வச்சுக்கிறேங்க.
சீனியர் தான். சரி. அது போக வந்து குதிரைகள் வளர்ப்புனா எப்படின்னு சொல்லி தருவீங்களா கேட்கறவங்களுக்கு?
இதை சொல்லுவாங்க.
இப்போ புதுசா வளர்த்துறதுக்கு ஆர்வப்படுறவங்க கேட்காம.
ஆமாங்க. அதுக்கு வந்து முறையாக சாப்பாடு வைக்கணுங்க. சாப்பாடு வச்சு கரெக்டாக பார்க்கணுங்க.
ஆ
3 வாரம் சாப்பாடு கரெக்டாக வைக்கணும். தீனி வச்சு கரெக்டாக பராமரிப்பு பண்ணணும். சுடுதண்ணி அடிக்கணும், வண்டி கசக்கணும். முறையாக சாப்பாடு வச்சு முறையாக இது பண்ணால் தான் அந்த போட்டியில் போனால் ஜெயிக்க முடியுங்க. சும்மா அரைக்குறையெல்லாம் பண்ண முடியாது. அதனால ஒரு முறையாக சாப்பாடு வச்சு பண்ணால் தான்.
10 குறையும் ஓடும், 20 குறை ஓடும், 30 குறை, 40 குறை ஓடும். அது நமக்கு திறமைக்கு தான் குறை.
சரி சரி.
ஆமாம், அந்த மாதிரி வந்து நிறையா இதெல்லாம் வந்து 35 கூரை முத கூரை, முத கூரை 35 கூரை, 70 கூரை அம்மா பிறந்தநாள் போடுச்சுங்க கரூரில்.
ம்
நம்ம டோக்கன் தான் முடிஞ்சுச்சு.
ஆ
கொடிக்கு தனியா போயிட்டு திரும்பி தனியா வந்து
அது முதல் கூரை. ஆமாம், நல்லா இதாக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, அந்த அளவுக்கு நல்லா ட்ரெயின் பண்ணணும்.
ட்ரைனிங் சாப்பாடு முறையாக சாப்பாடு நல்லா ட்ரெயின் பண்ணுவாங்க.
சரி சரி. ஆ சரி ஓகேண்ணா.
ஆமாம், இதாக இருக்குது ரொம்ப.
இப்போ குதிரை வாங்குற மாதிரி இருந்ததுன்னா குட்டியில இருந்து வாங்கி வளர்த்துறது பெஸ்ட்டுங்களா இல்லை பெருசா?
இல்லை இல்லை, குட்டியெல்லாம் சுத்தம் பண்ண ஒரு ரெண்டு பல் ரெண்டு பல் வாங்கினா தான் அதை ரெடி பண்ணி நம்ம வளர்த்த முடியும்.
ம்.
டெல்லி எங்க கூரை எடுப்போம். டெல்லி, கர்நாடகா, ஹைதராபாத், ஆந்திரா எல்லா சைடும் போய் கூரை எடுப்போம்.
ஆ
இதுக்காக நம்ம குட்டியில வாங்கி வண்டி பழகிறதுல அங்கெல்லாம் கஷ்டப்பட்ட கூரை ஓடி அங்க டாங்கால ஓடி ஓடி ஜெயிச்ச கூரைங்களா இருக்கும். அதை பார்த்து தான் நம்ம எடுப்போம்.
சரி சரி
நம்மள்ட்ட இருக்கிற எந்த கூரை வந்தாலுமே தரமான கூரை. நம்ம கூரை வெளியே போய் ஓடினாலும் தரமான அந்த பிரைஸ் எடுக்கிற மாதிரி கூரை தான்.
சரி ஓகே. சரி, இந்த மாதிரி குதிரைகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க. அது போக லாடமும் சேல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
லாடமெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
லாடம் 100 ரூபாங்க.
101.
ஆ, 100 ரூபா.
சின்ன குதிரைக்கு, நாட்டு குதிரைக்கு போடுறது.
ஆமாம். இல்லை, இது வந்து வீட்டுக்கு அடிக்கிறதுங்க.
இது வந்து பழைய இல்லாம ஓடி
வீட்டு இல்லை இல்லை, நான் கேட்குற பழைய லாடம் தான்.
ஆ
சில பேர் வந்து இந்த திருஷ்டிக்கு வாங்கி வைப்பாங்க. இதுலயே பெரிய லாடமெல்லாம் எல்லாமே ஆவரேஜ் ரேட்டு தான்.
ஆமாம், அது இருக்கும். சரி, எல்லாமே தான் ஆவரேஜ். கழட்டு காலில் கூரை கழட்டுறது தாங்க.
ஆ
கழட்டி வந்து வேஸ்ட் பண்ண. இதை நம்ம ஊராக இருந்தால் ஒரு லாடம் 1000 கூடுதல் 1000 வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம்.
அவங்க ஒரு
ஏன்னா இப்போ லாடத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டே பார்த்துக்கிட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்.
லாடம் வந்துங்க,
போடுவோம். நாங்களும்
சரி சரி.
இங்கே பாருங்க, லாடம் வந்துங்க, அதில் லாடம் வந்து 1000 கூடுதல் இருந்தால் ஒரு லாடம் கூடுதல் இருந்தால் 1000 ரூபாங்க.
ம் சரிங்க.
அமாவாசை அன்னைக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க சொன்னால் 1000 வந்து சொன்னால் வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ
நாங்கள் அதுபோல் சும்மா டெவலப் கொண்டு வந்து அப்புறம் வரமில்ல, கோயிலுக்கு வரமில்ல, கழட்டி எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து இது பண்ணுவோம்.
அது கேட்குற ரேட்டு கொடுத்துட்றது.
ஆ ஆமாங்க.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ
இப்போ லாடை சேல் பண்ணுறதுலேயே நீங்கள் சொல்கிறது யதார்த்தம் புரிஞ்சிருச்சு அந்த அளவுக்கு.
ஆமாம். இல்லை இல்லைங்க, லாடம் இல்லைங்க. லாடம் வந்துங்க இது நல்லதுங்க.
ம்
பெரும்பாலும் லாடம் வந்து வீட்டில் வாங்கி வைக்கிறது இது அஸ்வினி ஆகும். குதிரை வந்து அஸ்வினி ஆகும்.
ஆமாம்,
எந்த வீட்டில் எந்த ஒரு லாடம் இருந்தால் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹிஸ்ட்ரி எந்த ஒரு இதுவும் செய்வன இது பண்ண முடியாதுங்க.
இருக்காது,
நம்ம ஒரு செய்வனம் பண்ண இது பண்ண வச்சா கூட லாடம் இருந்தால் வீட்டுல எதுவும் வராதுங்க. பொதுவாக அந்த காலத்துல அதாங்க.
எதுவும் பிரச்சனையும் இருக்காது.
குதிரை வந்து அஸ்வினி ஆகிறதுனால எந்த காலத்துலையும் வந்து எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹிஸ்ட்ரி எதுவுமே உள்ளே வந்து போகாதுங்க.
சரி சரி
அதனால லாடம் கம்பல்சரி யாராக இருந்தாலும் அதை வாங்கி போய் வீட்டில் வச்சுக்குவாங்க. அது நல்லதான்.
வச்சுக்கலாம்.
ஆமாம், நல்லதாங்க. பெரும்பாலும் 98ங்க 422 97 087 87.
சரி ஓகே, நான் அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க. ம் 97 087. சரி ஓகே, நான் அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு நண்பர்கள் கூப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் விலை அனுசரித்து நல்ல தரமான குதிரைகளாக வாங்கி கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
குதிரை பற்றின எந்த சந்தேகமாக இருந்தாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் கிளியர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ வந்து ஆர்வ கோளாறுல நிறைய பேர் வளர்த்த தெரியாம வாங்கிடுவாங்க ஒரு ரேட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நம்ம ஊரில் நிறையா ஆயிடுச்சுங்க. நம்ம ஊரில் எடுத்துகிட்டு அது ஒரு 30-40 கொட்டாய் ஆயிடுச்சுங்க.
சரிங்க
ஃபர்ஸ்ட்லாம் கம்மியாக தான் இருந்துச்சுங்க. பவானிக்குள்ளே எடுத்துகிட்டு குதிரை வண்டியே 400 குதிரை வண்டி இருந்துச்சுங்க.
சரிங்க.
இப்போ எல்லாம் முடிஞ்சு இப்போ ஆட்டோலாம் வந்தாங்க. இப்போ வந்து எல்லாம் ரேஸ் குதிரை வாங்கிட்டாங்க.
ரேஸ் குதிரை இதே வாங்கிட்டாங்க.
ஆமாம், எல்லாம் வாங்கிட்டாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ரேஸ் குதிரை வாங்கிட்டாங்க. சரிங்கண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.